வணக்கம். அம்பேத்கரையும் பெரியாரையும் வணங்கி என்னுடைய பேச்சை துவங்குகிறேன். நமக்கு முன்னோடிகள் அவர்கள்தான். இந்த மேடையை நான் பேசுகிறேன் என்றால் அது காரணம் அம்பேத்கரும் பெரியாரும் தான். அடுத்தபடியாக டாக்டர் கலைஞர் அவர்கள். அடுத்ததாக இந்த மன்றம் தோன்றிய காலத்தில் நானும் என் சகோதரர் கனகராஜும் என்ன செய்தோங்கிறது யாருக்கும் தெரியாது. எல்லாம் இப்போதான் வந்திருக்கீங்க, எல்லாம் சின்ன வயசு. அப்போது மன்றம் தோன்றிய காலத்தில் இளைஞர் நல்லுணர்வு மன்றம்ங்கிற பேரை வைத்தது நானும் சகோதரர் கனகராஜன் தான். அப்ப யாரும் கிடையாது. அப்ப அந்த ஊர்லயே ஒரு கன்று கொண்டு வந்தோம். அப்ப வந்து நம்ம சனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வாசல் முன்னாடி வந்து பாத்திரம் விளக்குவார்கள், அதை நிப்பாட்டணும். ரெண்டாவது அடிப்பம்பிலே வந்து குளிப்பார்கள். ஆஹ் பானையை வைத்து அடிப்பம்பிலே வந்து நம்ம ஊர் இள பெண்கள் குளிப்பாங்க, அதையும் தாக்கணும். ரெண்டாவதாக என் வீட்டு குருதுநிலை திறந்து வித்து அங்க ரயிலிருந்து நம்ம ஊர் வரைக்கும் ரெண்டாவது ஒரு பஸ் வர்றதுக்கு மண்டை போட்டு செய்து கொடுத்தோம். மன்றம் எது பண்ணது? இளைஞர் நல்லுணர்வு இளைஞர் மன்றம் பண்ணியது. அந்த சாதனைகளை இப்போது என் மகன்கள் என் மாப்பிள்ளைகள் எல்லாம் பண்ணி கொண்டு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கிறது. ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு சிறப்பாக அப்போது எங்கள்கிட்ட வசதி இல்லை. இந்த அளவுக்கு லைட்டெல்லாம் போட்டு நான் முதல்ல பண்ணும்போது கோயிலில் வச்சு இன்னொரு இடத்துல போய் கபடி போட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். வேடிக்கை ஒரு கபடி நடக்கும்போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்ப நம்ம கபடி நடத்துறோம்ல, அதான் பெருமை. அதுதான் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மன்றம் என்பதை தெரிந்து கொண்டு நல்லூர் இளைஞர் நட்பு சார்பாக ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் இறந்தாலும் இந்த மன்றத்தை சிறப்பாக நடத்துவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது கூறி அனைவருக்கும் தலைவர் ராஜேஷ் சூப்பர் சந்தோஷம். வா சந்தோஷம் இல்லை சாய் இங்க வா. என் மோன் சாய் வந்து என் மோன் சாய் வந்து அப்பா சாய்நாத் அப்பா யாரா இருப்பா பொறுப்புல இருக்கீங்க சொல்லுங்கப்பா சொல்லப்பா. எத்தனை பேர் தெரியுமா? சாய்நாத் சூப்பர். அப்படிதான் இருக்கணும் இளைஞர்கள், அப்படிதான் இருக்கணும். நாங்க இருக்க மாதிரி அப்படிதான் இருக்கணும். நன்றி சொல்லிட்டு கொண்டு மன்ற சார்பாக சூப்பர் சூப்பர். விடைபெறும். நன்றி, வணக்கம்.